Yeah.
Welcome to Rapid Minds Tamil channel. தமிழகத்தில் புதிதாக பணியில் சேரும் ஆசிரியர்களுக்கு பள்ளிக்கல்வித்துறை ஒரு முக்கிய அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. ஸோ அதை பற்றி டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆசிரியர்களுக்கான அனைத்து தகவலும் உடனுக்குடன் கொடுத்துக்கிட்டே இருப்போம். தமிழ்நாட்டில் புதிதாக ரெண்டாயிரம் பட்டதாரி ஆசிரியர்கள் பணியமர்த்தப்பட உள்ளனர். இதற்கான தேர்வு தேதி ஏற்கனவே அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் புதிதாக பணியமர்த்தப்படும் ஆசிரியர்களுக்கு ஐந்து ஆண்டுகள் பணியிட மாறுதல் கிடையாது என பள்ளிக்கல்வித்துறை உத்தரவு பிறப்பித்துள்ளது. ஸோ இதில் பார்த்திங்கன்னா முதல்ல பணியமர்த்தப்படும் போது எந்த பள்ளியில் வந்து பணியை வந்து வாங்குகிறாங்களோ அந்த பள்ளியில் பார்த்திங்கன்னா ஐந்து வருடங்கள் கட்டாயமாக பணிபுரியணுன்றது தான் தற்போது அறிவிக்கப்பட்டிருக்கு. ஸோ அதே போல் அந்த ஐந்து ஆண்டுகளில் பார்த்திங்கன்னா இடையில் எந்த ஒரு பணி மாறுதலும் செய்யப்பட மாட்டாதுன்றது தான் பள்ளிக்கல்வித்துறை தற்போது அறிவிச்சிருக்காங்க. ஆசிரியர் பணியிடங்கள் அதிகமாக காலியாக உள்ள மாவட்டங்களில் ஐநூறுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் எண்ணிக்கை எண்ணிக்கையுடைய பள்ளிகளுக்கு பணி நிரவல் டெப்ளாய்மெண்ட் செய்யப்பட வேண்டும். தற்போது பட்டதாரி ஆசிரியர்கள் ரெண்டாயிரம் பணியிடங்களை நிரப்பிக்கொள்ள அனுமதிக்கப்பட்டிருப்பதால் தேர்வாகும் தேர்வர்கள் பட்டதாரி ஆசிரியர் பணியிடங்கள் அதிகமாக காலியாக உள்ள கிருஷ்ணகிரி, திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி மற்றும் தருமபுரி. ஸோ இந்த மாவட்டங்கள்லாம் பார்த்திங்கன்னா காலி பணியிடங்கள் இருக்குது. எங்கன்னு பார்த்தீங்கன்னா கிருஷ்ணகிரி, திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி மற்றும் தருமபுரி மாவட்டங்களில் பணியமர்த்தப்படுவதற்கு தான் பார்த்திங்கன்னா முன்னுரிமை வந்து கொடுக்க போகிறாங்க. ஸோ அப்போ புதிதாக அந்த ரெண்டாயிரம் பட்டதாரி ஆசிரியர் பணியிடங்களில் கிருஷ்ணகிரி, திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, தருமபுரி மாவட்டங்களில் நியமனம் செய்யப்பட வேண்டும்ன்றதான் தற்போது தெரிவிக்கப்பட்டிருக்கு. இந்த மாவட்டங்களில் தேர்வர்களை முதலில் நியமனம் செய்யும் போதே குறைந்தபட்சம் ஐந்து ஆண்டுகள் இம்மாவட்டங்களில் பணிபுரிய வேண்டும் என்ற நிபந்தனை நியமன ஆணையில் குறிப்பிடப்பட்டு நியமனம் செய்யப்பட வேண்டும். அதோடு மேற்காணும் அறிவுறுத்தல்களை தவறாது கடைபிடிக்க வேண்டும் எனவும் அறிவுறுத்தப்படுகிறது. ஸோ மீறுவோர் மீது உரிய நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் எனவும் பள்ளிக்கல்வித்துறையில் சார்பில் கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ அதில் புதிதாக பணியில் நீங்கள் எங்கே நியமனம் வாங்குறீங்களோ அங்கே கட்டாயமாக ஐந்து வருடம் பணி செய்ய வேண்டும். தொடர்ந்து நம்முடைய சேனலில் இணைந்திருங்க. ஆசிரியர்களுக்கான அனைத்து தகவலும் நம்ம உடனுக்குடன் கொடுத்துக்கிட்டே இருப்போம். Thank you, thanks for வாட்சிங்.